அனைவருக்கும் வணக்கம். காமர்ஸ்ல அடுத்த பாடம் இந்திய பத்திரமாற்றக வாரியம், அதை ஷார்ட்டாக செபின்னு சொல்லுவாங்கல்ல, சரியா? போன பாடம் பங்கு மாற்றகம் பார்த்தோம்ல, அந்த பங்கு மாற்றகத்தை கட்டுப்படுத்தக்கூடியதான் இது செபி, சரியா? இந்த செபி அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் முதல் முதல்ல ஒரு சட்டபூர்வமற்ற ஒரு அமைப்பாக ஆரம்பிச்சாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் மே மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஒரு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக மற்ற மற்றவங்களால ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு, சரியா? இதை பாராளுமன்றத்தில் சட்டமாகவும் கொண்டு வந்துட்டாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் ஆரம்பிச்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாவது வருஷம், சரியா? இதனுடைய தலைமை அலுவ அலுவலகம் எங்கே இருக்குது அப்படின்னா செபி மும்பையில் உள்ள பாந்திரா குர்லா அப்படிங்கிற வளாகத்தில் இருக்கு. இதோட தலைமை அலுவலகம் மும்பையில் இருக்கு. ஆனால் அதனுடைய கிளை அலுவலகங்கள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா புதுதில்லி, கொல்கத்தா, சென்னை மற்றும் அகமதாபாத் போன்ற இடங்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா இதோடைய கிளை அலுவலகம் இருக்கு. முதல்ல செபி அப்படின்னு சொல்லி சொன்னா என்னென்ன திருப்பி அப்படின்னு சொல்லி சொல்றேன். செபிங்கிறது ஒரு பங்கு மாற்றகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ பள்ளிக்கூடத்துக்குலாம் இப்போ டிஓ சிஓலாம் வந்து கண்காணிக்கிறதுக்கு வராங்கல்ல, அந்த மாதிரி பங்கு மாற்றகத்தை கண்காணிக்கக்கூடியது எது அப்படின்னா செபி. அந்த செபிங்கிறது இருந்தா மட்டும்தான் அந்த பங்கு மாற்றகம் ஒழுங்கா நடக்கும், சரியா? ஆரம்பத்துல செபி அப்படிங்கிறது ஒரு சட்டபூர்வமற்ற அமைப்பு. எப்பத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அது ஒரு சட்டபூர்வமான அமைப்பாக என்ன செஞ்சுச்சு கொண்டு வந்தாங்க. இது ஒன் வேர்டு, வருஷம் ஞாபகம் வச்சுக்க, அந்த வருஷங்கள் ஞாபகம் வச்சுக்க. இந்த செபியில யாரெல்லாம் உறுப்பினர்களா இருக்காங்கன்னு பாரு. இயக்குநர்கள் இருக்காங்க. அந்த இயக்குநர்களுக்கு கீழே கூடுதல் இயக்குனர், துணை இயக்குனர், உதவி இயக்குனர், பிரிவு அலுவலகர்கள் இப்படி இருக்காங்க. இதுல எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறத அந்த அந்த வரைபடத்துல போட்டிருக்காங்க. இவங்க இவங்கெல்லாம் அங்க வந்து பணிபுரியக்கூடிய நபர்கள், சரியா? இந்த செபியோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செபி அப்படிங்கிறது செபியோட முதல் நோக்கமே என்னது அப்படின்னா பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்துறது. பங்குச்சந்தைன்னு தெரியும்ல உனக்கு, போன பாடம் ஃபுல்லா பங்குச்சந்தை பங்குச்சந்தை தானே படிச்ச. அந்த பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்துறது இதனுடைய முதல் நோக்கம். அங்கு செயல்படக்கூடிய எல்லா தரப்பினரும் திறமையான சேவை வழங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த செபியை உருவாக்குனாங்க. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. முதலீட்டாளர்கள்லாம் யார் அப்படின்னா அங்க பங்குகளை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்கள் தான் முதலீட்டாளர்கள். அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது யாரு தான்? செபி தான் கொடுக்குது, சரியா? அதனோட அதான் இதனுடைய முதன்மை நோக்கம். அடுத்தால பாரு, உள் வழி வியாபாரத்தை சரிபார்த்தல். நிறுவனத்துக்குள்ளேயே சில நேரங்கள்ல ரகசியமான வகையில என்ன செய்வாங்க அப்படின்னா வியாபாரங்களை மேற்கொள்வாங்க. அந்த உள்வெளி வியாபாரத்தை தடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த செபி அப்பப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா சோதனையிடுவாங்க. சோதனையிட்டு அதை சரிபார்க்கிறதுனால பங்கு மாற்றத்துல உள்வெளி வியாபாரங்கள் என்ன செய்யாது அப்படின்னா மேக்சிமம் இருக்காது. தரகர்கள் யாராவது உள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய நடவடிக்கையை கண்காணிக்கிறதும் மே மேற்பார்வையிடுறதும் யாருடைய நோக்கம் அப்படின்னா செபியுடைய நோக்கம், சரியாமா? செபியின் நோக்கங்கள் தெரிஞ்சுட்டா? என்னமே செபியின் பணிகள் பாரு. செபியோட பணி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நோக்கங்களும் பணிகளும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். பணிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து பங்கு மாற்றகத்துக்கு விதிமுறை விதிமுறைகளை வகுத்து கொடுக்கறது இதுதான். விசாரணை மற்றும் புலனாய்வு செய்யறதும் இதுதான். சரியா? அவங்களுக்கான ஆணைகள் தீர்வுகள் இயற்றுறதும் எதுதான்? செபி தான். எங்க பங்கு மாற்றகத்துக்கு என்னென்ன ஆணைகள் இடணுமோ அந்த கட்டளை எல்லாத்தையும் பங்கு மாற்றகத்துக்கு இந்த செபி இடும். அதை யாரு சரி செஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பங்கு மாற்றகம் சரி செய்யணும். அப்போ ஆர்டர் போடுறது யாரு? செபி. அதை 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 சரி கட்டுறது யாரு அப்படின்னா பங்கு மாற்றகம். சரியா? போதுமான கல்வி வழிகாட்டல் மூலமா முதலீட்டாளர்களுக்கு நலன்களை பாதுகாக்கிறாங்க. செபியோட விதி ஒழுங்குமுறையை பயன்படுத்தி தான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பங்கு மாற்றகம் நடக்கணும். அதாவது என்ன இதுல வரக்கூடிய முதலீட்டாளர்கள் என்ன புகார்கள் கூறினாலும், பங்கு மாற்றகத்தை பத்தி எந்த புகார்கள் கூறினாலும் அந்த புகார்களை யார் கணக்கெடுப்பா அப்படின்னா செபி என்ன செய்யும்? கணக்கெடுக்கும், அதை சரி செய்யும். அதே மாதிரி பங்குச்சந்தை வியாபாரத்தை ஒழுங்குபடுத்துறது, கட்டுப்படுத்துறது, தரகர்கள் இருப்பாங்க, துணை தரகர்கள் இருக்கா துணை துணை தரகர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளையும் யாரு தான் வகுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா செபி தான் வகுத்து கொடுக்கும். சரியாமா? அடுத்தல பாரு, பத்திரங்களோட உள் வர்த்தக தடை செய்கிறது, பங்கு சந்தைகள்ல செயல்படக்கூடிய நிதி இடைத்தரகர்களால மேற்கொள்ளக்கூடிய மோசடிகள், நியாயமா நியாயமற்ற முறைகள் அங்கே ஏதாவது நடந்துச்சுன்னு சொன்னா அதை தடை செய்யறதும் யாரு தான் செய்யறா அப்படின்னா செபி தான் செய்யும். கிட்டத்தட்ட நம்ம யாரை பார்த்து பயப்படுவோம்? போலீஸை பார்த்து பயப்படுவோம்ல, அந்த மாதிரி பங்கு மாற்றகம் செபியை பார்த்து என்ன செய்யணும்? பயப்படணும். ஏன்னா செபி வந்தா பங்கு மாற்றகத்துக்குள்ளே நடக்கக்கூடிய இல்லீகல் வேலைகள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அதை செபி என்ன செய்யும்? கண்டிக்கும். அதை கட்டுப்படுத்துறதுக்கும் யாருக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொன்னா செபிக்கு அதிகாரம் உண்டு. சரியா? முதல்ல சொல்லிடுறேன், இந்த செபியை யார் உருவாக்க உருவாக்கணும் அப்படின்னா மத்திய அரசு உருவாக்கி வச்சிருக்கு. அந்த மத்திய அரசு உருவாக்கி வச்சிருக்கிறதுனால அந்த மத்திய அரசோட வேண்டுதல் என்ன ஏதாவது கோரிக்கைகள் கொள்கைகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அதை செபி கொண்டு வந்து அதை பங்கு மாற்றகத்துக்கு ஆணையாக வெளியிடுது. சரியா? இதை ஞாபகம் வச்சு பண்ணு. அதோடைய முதன்மை நோக்கமே என்னது அப்படின்னு சொன்னா முதலீட்டாளர்களுடைய நலன்கள் என்ன செய்யப்படணும்? பாதுகாக்கப்படணும். அங்கே யாரெல்லாம் முதலீடு செய்கிறாங்களோ அவங்களுடைய நலன் பாதுகாக்கப்படும். இதுதான் அதனுடைய முதன்மையான நோக்கமே. யாரும் அவங்களை ஏமாற்றக்கூடாதுல்ல, அதுக்காக வேண்டி. சரியா? இல்லை நிறைய பாயிண்ட்ஸ் தந்திருக்காங்க. உனக்கு தேவை ஒரு அஞ்சு ஆறு பாயிண்ட்ஸ் தேவை தானே. உனக்கு எந்த பாயிண்ட் ஈஸியாக இருக்கோ அந்த பாயிண்ட்டை எடுத்து படிச்சுக்க. சரியா? இல்லை என்ன ஒரு வார்த்தை தந்திருக்காங்க பார்த்துக்க, பரஸ்பர நிதியங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை தந்திருக்காங்க. பரஸ்பர நிதியங்கள்னா என்ன வா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு கூட்டு சேர்ந்த நிதி. கூட்டு சேர்ந்த நிதினா நிறைய பேரோட சிறு சிறு சேமிப்பை சேர்ந்து ஒரு ரூபாயா எடுத்தா அது வந்து என்னது அப்படின்னா பரஸ்பர நிதி. இப்போ கிட்டத்தட்ட எல்ஐசி மாதிரி வச்சுக்கியா, எல்ஐசியில் நிறைய பேர் பணம் கட்டுறாங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கொண்டு போய் எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா பங்கு மாற்றகத்தில் கொண்டு கொடுக்குறாங்கல்ல. அப்போ அந்த எல்ஐசியோட மொத்த பணமும் என்னது அப்படின்னா பரஸ்பர நிதி. அந்த பரஸ்பர நிதிங்கிற ஒரு வார்த்தை தந்திருக்காங்க. அது ஏதாவது உனக்கு வார்த்தை தெரியலைன்னா திருப்பி கேளு. சரியா? அதனால பரஸ்பர நிதி அந்த வார்த்தை ஒன்று தந்திருக்காங்க. இடைத்தரகர்கள் உனக்கு தெரியும். அந்த இடைத்தரகர்கள் உள்ள அங்கே இருப்பாங்க. அவங்களுடைய ஒழுங்குமுறைகளில் ஏதாவது உனக்கு அங்கே பங்கு மாற்றகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை தீர்க்கிறது யார் தான் தீர்க்கிறாங்க அப்படின்னா செபி தான் என்ன செய்யுது, தீர்க்குது. உனக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் அந்த செபியில் சொல்லியாச்சு. செபியோட அதிகாரங்கள் அடுத்தால பார்ப்போம். செபியோட அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னது அப்படின்னா, முதல்ல பத்திர வணிகத்தை மேற்கொள்ள மேற்கொண்டு அங்கே பங்கு மாற்றங்கள் இடைத்தரகர்களிடம் செபி பரந்த அதிகாரங்களை கொண்டுள்ளது. சரியா? பங்கு மாற்றகத்தில் செபிக்கு இல்லாத அதிகாரமே கிடையாது. பங்கு மாற்றகம்னு சொல்லி சொன்னாலே யாரு தான், செபி தான் அங்கே முழு அதிகாரம் வச்சிருக்கோம். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அங்கே ஆய்வு செய்வாங்க. அதே சமயம் பாரு, கூர்ந்தாய்வு மற்றும் பிற நோக்கத்திற்காக பரிவர்த்தனை பங்கு பங்கு பங்குச்சந்தை இடைத்தரகர்களுடன் தகவல்களை தகவல்களை கேட்டு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா முடிவுகள் எடுப்பாங்க. நேரடியாக செபி அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள்கிட்ட, பங்குச்சந்தையில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள்கிட்ட மட்டும் தகவல் சேகரிக்க மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள்கிட்டையும் என்ன செய்வாங்க, தகவல்கள் சேகரித்து அவங்களுடைய நலன் என்ன, நல்லது என்ன, கெட்டது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தேவையான சலுகைகளை செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடியவங்க பங்கேற்பாளர்கள் இல்லைன்னா தரகர்கள் ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் அவங்களுக்கு என்னது கொடுக்கறதுக்கும் உரிமை உண்டு அப்படின்னா அபராதம். அபராதம்னா நாணய அபராதம். நாணய அபராதம்னா ஃபைன். ஃபைன் கட்டுறதுக்கும் ஃபைன் போடுறதுக்கும் யாருக்கு உரிமை உண்டு அப்படின்னா செபிக்க ஒரு உரிமை உண்டு. சரியா? பங்கு மாற்றகத்தில் ஏதாவது தவறு செய்கிறவங்களுக்கு ஃபைன் உண்டு. சரியா? அது யார் கொடுப்பா? தண்டனை செபி கொடுக்கும். சரியா? பணியிடங்களில் செயல்படுவதற்கான தொடங்குவதற்கான அதிகாரம் செபி ஒதுக்கப்பட்டுள்ள பணியும் நடவடிக்கையும் கரெக்டாக என்ன செய்யணும், செய்யணும். அவங்களுடைய வழிதா வழிகாட்டுதலை கேட்டு செஞ்ச செய்யணுமே தவிர தங்கள் பங்கு சந்தைகள் தங்களோட சுய விருப்பத்தில் என்ன செய்யக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது. சரியா? பத்திரங்களில் உள்வெளி வர்த்தகங்கள் ஏதாவது இருந்தால், உள்வெளி வர்த்தகம் அப்படிங்கிறது உனக்கு புது வார்த்தை. உள்வெளி வர்த்தகம்னா என்னது அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் பங்குகளை விற்பனை செய்யக்கூடியவங்க நல்ல பங்குகளாக இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடியவங்களே அந்த பங்குகளை வாங்கி என்ன செஞ்சிருவாங்க, மறைச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதோடைய விலை எப்போ உயருமோ அப்போ விற்பனை செஞ்சு அவங்களே அதோடைய லாபத்தை எடுத்துக்கிடுவாங்க. இது உள்வெளி விற்பனை. இந்த உள்வெளி விற்பனை இருக்கிறத யார் தடை செய்வா அப்படின்னு சொல்லி சொன்னா செபி என்ன செய்யும், தடை செய்யும். சரியா? அடுத்தல பங்குச்சந்தை ஒழுங்குபடுத்துறது கட்டுப்படுத்துறது ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கேன்ல, ரிப்பீட்டட் பாயிண்ட் ரிப்பீட்டட் பாயிண்ட் சொல்லிட்டே தான் இருக்கணும். அதனால நீ என்ன செய்ய அப்படின்னா, இப்போ நான் உனக்கு சொன்னது உனக்கு புரியலைன்னு சொல்லி சொன்னா திருப்பி இந்த வீடியோவை திருப்பி திருப்பி ஒருக்கா போட்டு பாரு. இதில் ஏதாவது உனக்கு புதுசாக என்னதும் உனக்கு புரியலைன்னு சொன்னா திருப்பி என்கிட்ட கேளு. சரியா? ஒழுங்கா படி.